Ambur Karumariamman திருக்கோயிலேருந்து நான் உங்கள் இன்பா. பாருங்கள் அன்பு சொந்தங்களை, அன்புள்ளவங்களை, கலியுகத்தின் மகா சக்தி படைத்த ஆம்பூர் கருமாரியம்மன் கேட்ட வரங்களை கொடுக்கும் தாய், நினைத்ததை நடத்தி வைக்கும் மகமாயி. இப்போ எதுக்கு இந்த வீடியோ ப- பதிவுனா, அம்பாளின் உத்தரவின் பேரில் வாராகி அம்மன் கும்பாபிஷேக திருப்பணி வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அன்புள்ளவங்களாகிய உங்கள் கையில் ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம். நீங்கள் ஒரு மார்க்கெட்டுக்கு போனீங்கனாலும் சரி, இல்லை ஏதோ பர்ச்சேஸ் பண்ணால் ரெண்டாயிரம் மூணாயிரம் தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுறீங்க. ஆனால் நம்ம திருக்கோவிலுக்கு வாராகி அம்மன் கும்பாபிஷேகத்துக்கு சிமெண்ட் மூட்டையோ பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ உங்களாட்ட ஈன்ற உதவிகளை செய்யுங்க. யாரும் கம்பல் பண்ணல. மனசு இருக்கிறவங்க வாராகி அம்மனை வழிபடுறவங்கள உதவணும்னு நினைக்கிறவங்க உதவுங்க. ஏன்னாக்கா நம்மளுடைய அம்பாள் வந்து அவ்வளோ அற்புதங்கள் செஞ்சுட்டு வராங்க. இந்த பாவம் புண்ணியம் மட்டும்தான் நம்மளை வந்து சேரும். ஏன்னாக்கா தானமும் தர்மமும் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். மகாபாரதத்தில் கர்ணனுடைய உயிரை வந்து கிருஷ்ணர் வந்து தானமாக தான் வாங்கினார். ஏன்னா அவரை கடவுளாட்டுமே அவர் உயிரை அடக்க முடியல. அவர் செஞ்ச தர்மமும் தானமும் தான் அவரை காப்பாற்றுச்சு. நம்ம திருக்கோவிலுக்கு உதவணும்னு நினைக்கிற அன்புள்ளங்கள் கம்பல் பண்ணல. இதில் உங்கள் புண்ணிய காரியத்தில் உங்களுடைய பணியும் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த புனிதமான காரியத்தில் இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களோட திருப்பணி, நம்மளோட கோயில் திருப்பணிக்கு உங்களுடைய புண்ணியமும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அனைவரும் வாங்க, நம்ம திருக்கோயில் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துங்க. உங்களாட்ட முடிஞ்ச உதவியை நம்ம திருக்கோயிலுக்கு.